ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடைய குரு பகவான் வந்திருக்கின்றேன். நீ உன் இல்லத்திற்கு என்னை அழைத்து கொண்டே இருந்தாய். அதனால் தான் நான் உன்னை காண வந்துவிட்டேன். என் செல்லமே, நான் பேசுவதை உணரும் தருணம் உனக்கு வந்துவிட்டது. அதனை கடைபிடித்து உன் வாழ்வில் முன்னேறிக் கொண்டே இரு. உன்னிடத்தில் பிரபஞ்ச ஆற்றலின் சக்தியையும் அதன் உணர்வுகளையும் பற்றி நிறைய பேச வந்துள்ளேன். அதை கவனமாக கேள் என் பிள்ளையே. நீ ஏன் எப்பொழுதும் பயந்து கொண்டே வாழ்கிறாய்? அதனால் ஒரு பயனும் இல்லை. நீ தைரியமாக இருக்க பழகிக்கொள். நடப்பதெல்லாம் இனி நன்மையாகவே நடக்கும் என்று நம்பு. நான் உனது உருவமாகவும் உயிராகவும் இருக்கிறேன். நீ இதை உணரும் நிமிடம் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து விடுவாய். இதுதான் மிக பெரிய உண்மை. சிந்தும் கண்ணீரை துடைப்பதற்கான வழியை தேடாதே. இனி கண்ணீர் சிந்தாமல் இருப்பதற்கான வழியை தேடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. தாமரை இலையில் நீர் எப்படி ஒட்டாமல் இருக்கிறதோ அதே போல உன் மனக்கவலையை உன் ஆழ் மனதில் ஒட்டாமல் இருக்க பார்த்துக்கொள். இதுதான் வாழ்க்கைக்கு மிக முக்கியம் என் பிள்ளையே. கடவுள் பக்தி என்பதை யாரும் எளிதில் நெருங்கவே முடியாது. நீ அதை நெருங்கிவிட்டால் அதை விட்டு விலகவும் முடியாது. அதுதான் மிக பெரிய பிரபஞ்ச சக்தி என் பிள்ளையே. இப்பொழுது உன் கவலை எல்லாம் உன் பிள்ளைகளை பற்றி தான் இருக்கின்றது. உன் பிள்ளை அதிகமாக மதிப்பெண் எடுக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்று நீ என்னிடம் வேண்டுதல் வைத்துக் கொண்டே இருக்கிறாய். நீ எதற்கும் கவலைப்படாதே. எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று நம்பு. உன் பிள்ளைகளுக்கு முதலில் தன்னம்பிக்கை அதிகமாக கொடுக்க பழகு. வீரம், செல்வம், கல்வி இவை மூன்றும் ஒன்று சேர்ந்தவைதான் என்று உன் பிள்ளைகளுக்கு எடுத்து கூறு என் செல்லமே. உன்னால் கண்டிப்பாக தேர்வில் வெற்றி அடைய முடியும். நீ நன்றாக படிக்கிறாய். படிப்பில் அதிகமாக கவனத்தை செலுத்து. எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. சரஸ்வதி தேவியை அதிகமாக நினைத்து அவர்கள் மீது பக்தி வைத்து படித்து வா என்று நம்பிக்கை வார்த்தையை கொடு. சரஸ்வதி நாமத்தை தினமும் இருபத்தி ஓரு முறை கூறிவிட்டு பிரம்ம முகூர்த்த வேளைகளில் உன் பிள்ளைகளை படிக்க சொல். நீ என்னை பற்றி அதிகமாக நினைப்பது போல் குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவியை பற்றி அதிகமாக கூறி அவர்களை நினைத்து படிக்க பழகி வர சொல் என் பிள்ளையே. உன் வாழ்வும் உன் குழந்தைகளின் வாழ்வும் எனக்கு மிகவும் முக்கியம் என் பிள்ளையே. ஆகையால் உன் பிள்ளைகளுக்கு இவற்றை எடுத்து கூறி அவர்களின் வாழ்வையும் கொஞ்சம் கவனித்து வா. பக்தியை அதிகம் உணருபவர்கள் இதனை கட்டாயம் பின்பற்றுவார்கள் என் பிள்ளையே. உணர்ந்தால்தான் பக்தி, பக்தி தான் உணர்தல். இதுதான் பிரபஞ்ச உணர்வு என் பிள்ளையே. இவற்றையெல்லாம் சொல்வது என் கடமை. அவற்றை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உன் குழந்தைகளை பற்றி எப்பொழுதும் குறைவாகவே எடை போடாதே. அவர்களும் என் குழந்தைகள் தான் என்பதை மறவாதே.
உன் குழந்தைகளுக்கு தேர்வு எழுதும் பொழுது மன பயம் இருக்க வேண்டாம் என்று எடுத்து கூறு. மன தைரியத்தோடு தேர்வினை எழுத எடுத்து சொல் என் செல்லமே. மன பயத்தோடு செய்தால் எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற தாமதமாகும். உன் குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கையை அதிகமாக கொடு என் பிள்ளையே. அவர்கள் தேர்வில் கண்டிப்பாக வெற்றி அடைவார்கள் என் பிள்ளையே. அதிக மதிப்பெண்களும் பெறுவார்கள் என் பிள்ளையே. படிப்பை நேசித்து படித்தால்தான் கல்வி அறிவு பெருகும். படிப்பை கொடுப்பவர் சரஸ்வதி தேவி. அவரை நினைத்து படிக்க தொடங்கினால் பல வெற்றிகள் உன்னை வந்து சேரும் என்ற தன்னம்பிக்கையை உன் குழந்தையின் ஆழ் மனதில் பதியவை. இனி உன் குழந்தைகளின் படிப்பை பற்றி கவலைப்படாதே. நான் சொல்வதை பற்றி பின்பற்றினால் அனைத்து நன்மைகளும் உன்னை வந்து சேரும். இனி அவர்கள் வாழ்வில் வெற்றி அடைந்து கொண்டே இருக்க என் ஆசீர்வாதமும் சரஸ்வதி தேவியின் ஆசீர்வாதமும் எந்நேரமும் பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். மன மகிழ்ச்சியோடு இரு, எனக்கு அது போதும். நீ முடியும் என்று நினைத்தால் முடியும். உன்னால் முடியாது என்று நினைத்தால் எதுவுமே முடியாது. அவ்வளவுதான் வாழ்க்கை. அனைத்தையும் நீயேதான் முடிவு செய்கிறாய். அனைத்தும் நடக்கவும் செய்கிறது என் பிள்ளையே. தினமும் பத்து நிமிடமாவது மௌனமாக இரு. அப்பொழுதுதான் உன் மனது பேசுவதை உன்னால் உணர முடியும். உன் முன்னேற்றத்திற்கு வரும் தடைகளை வீசி எறிய தயங்காதே. அதனை கண்டு அஞ்சாமல் இருப்பதே முன்னேற்றத்திற்கான வழியாகும் என் பிள்ளையே. நம்பிக்கையை மட்டும் என்றும் பலமாக நினைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் உன் உறவினர்கள் பற்றியும் வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். அதற்கும் கவலைப்படாமல் இரு. எல்லாம் நல்லதாகவே இருக்கும். நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நீயாகவே இரு. நீ என்ன நினைக்கிறாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை தவறாக நினைப்பதில்லை. தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையும் இல்லை. பக்தி உன்னிடத்தில் இருந்தால் நீ எதை நினைத்தும் போக வேண்டியதே இல்லை. உன் தகுதி நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் உனக்கு தேவையான நல்ல விஷயங்கள் உனக்கு தானாகவே வரும். ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்துக்களை கூறினாலும் நீ எடுக்கும் நல்ல முடிவில் தெளிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம். எப்பொழுது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று பயந்து கொண்டே இருப்பதை விட பயப்ப நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பது உன் வாழ்வை வளமாக்கும் என் பிள்ளையே. நீ சுமக்கின்ற உன் நம்பிக்கைதான் நீ தன்னம்பிக்கை இழக்கும் பொழுது நீ கீழே விழுந்து விடாமல் உன்னை காக்கும். உன் துன்பத்தில் உனக்கு ஆறுதல் கூறாத உறவு உன் இன்பத்தில் தேவையில்லை என்பதை உணர்ந்து கொள். உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் இருந்து அமைதியாக விளங்குவது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். உன் உறவினர்கள் உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் அதை ஏன் நினைத்து வேதனைப்படாதே. உன் உணர்வுகளால் நீ தூக்கி எறியப்படும் பொழுது நான் உன்னை தூக்கி விடுகிறேன் என்பதை மறந்து விடாதே. உன் பிரார்த்தனைகளை எப்பொழுதும் கைவிடாதே. அது எப்பொழுதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியது என்பதை உன் ஆழ் மனதிற்கு எடுத்து கூறிக்கொண்டே இரு. உன் அனைத்து பாரங்களையும் உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. எப்பொழுது என் தெய்வத்தை நீ வணங்க தொடங்கி எப்பொழுது தெய்வத்தை வணங்க தொடங்குகிறாயோ அப்பொழுதே உன் வாழ்வில் வளரவும் தொடங்குகிறாய் என்பதை புரிந்து கொள். உன் சோகங்கள் சொத்துக்கள் அல்ல, அவற்றை சேமித்து வைப்பதற்கு. அதனை அப்பொழுதே செலவிட வேண்டிய தேவையில்லாத உணர்ச்சிகள் என்று புரிந்து கொண்டு அப்பொழுதே அதனை செலவு செய்துவிடு. பற்றி புரிந்து கொண்ட உறவுகளால் நீ தேவைப்பட்ட நேரத்தில் தேடப்படுவாய். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. கவலைகளை உற்று பார்க்காதே. உன்னால் எதுவும் செய்ய முடியாமல் போகலாம். தடைகள் அனைத்தும் தகர்ந்து தானாகவே நிம்மதி கிடைக்கும். எல்லா நிலைமைகளிலும் நிதானமாகவும் அமைதியாகவும் இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது, அதனால் கவலைப்படாதே. உன் அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. அமைதியாக இருப்பதே உனக்கு நல்லது என் பிள்ளையே. நான் உன் வீட்டில் காண வரும்பொழுதெல்லாம் புலம்பல்கள் மட்டுமே நிறைய வருகின்றது. நீ உனக்கே தெரியாமல் உனக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவேன். இனி மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என் செல்லமே. உன் துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பமாக மாற்ற வேண்டுமானால் அனைத்து நல்ல விஷயங்களையும் ரசிக்க கற்றுக்கொள். உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்கள் மிக சிறந்தது என்று நினைப்பதே உனக்கு பெரிய மன அமைதியை தரும். பிறருக்கு உதவும் பொழுது வழிபாட்டு தலங்களில் ஏற்பட்ட திருப்தி கிடைக்கும். இது மிக பெரிய உண்மை என் பிள்ளையே. வாழ்க்கையில் எத்தனை நபர் நமக்கு இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, வாழ்க்கையில் எத்தனை பேர் உனக்கு உண்மையாக இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது என் பிள்ளையே. மகிழ்ச்சி மட்டுமே ஆரோக்கியத்தின் ரகசியம். மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் இயற்கையாகவே இணைக்கப்பட்ட உண்மை என்பதை புரிந்து கொள். அமைதியான வாழ்க்கையை வாழ்வதன் மூலம் மகிழ்ச்சியினை அதிகமாக பெற்றுக்கொண்டு இருப்பாய். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள். வாழ்க்கை அனுபவம் பல விஷயங்களில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். வாழ்க்கை என்பது மிக சிறிய வார்த்தை, ஆனால் அது மிக அற்புதமான ஆற்றல் நிறைந்தது. ஆற்றலை உன்னிடத்தில் அதிகமாக இருப்பதை பழகிக்கொள். எனக்கு அது போதும். உன் வாழ்வில் பல வெற்றிகள் உன்னிடம் தானாகவே வந்து குவிந்து கொண்டே இருக்கும் என் பிள்ளையே. பக்தி நிறைந்த மனம், போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நேர்மறை ஆற்றல் கொண்ட நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, இவற்றை எப்பொழுதும் வசப்படுத்திக் கொள். இப்படி செய்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இருக்காது. தெய்வம் என்பது எப்பொழுதும் இருக்கின்றது என்ற உண்மையை நான் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.